காரைக்கால் பத்ரகாளியம்மன் கோவிலில் குத்துவிளக்கு திருடிய நபரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற அம்பகரத்தூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் அமைந்திருக்கிறது. இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் சூரசம்ஹார நிகழ்ச்சி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் காரைக்கால் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் இரவு அங்கேயே தங்கியிருந்து ராகு கால வேளையில் அம்மனை வழிபட்டு செல்வது வழக்கம். திருக்கோவிலுக்கு திரளான பக்தர்கள் வந்து செல்வதால் கோவில் வளாகம் முழுவதும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் நேற்றிரவு கோவில் மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த குத்துவிளக்கை ஒருவர் திருடிக் கொண்டு பின்பக்க சுவர் வழியாக ஏறி குதித்து தப்பியுள்ளார். இதனை கண்ட பெண் ஒருவர் அப்பகுதி மக்களுடன் சேர்ந்து அவரை பிடித்து போலீசில் ஒப்படைத்தார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மயிலாடுதுறை பகுதியை சார்ந்த அந்தோணிராஜ் என்பவரை கைது செய்து அவரிடம் 12,000 மதிப்புள்ள குத்துவிளக்கை பறிமுதல் செய்தனர். ஜிப்மரில் புதுவை மாநில நோயாளிகளின் மருத்துவ ஆலோசனைக்கான பதிவேடு பெற தனிப்பிரிவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று இயக்குநர் வீர் சிங் நேகி தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவையை சார்ந்த நோயாளிகளுக்காக ஜிப்மரில் தனிப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சேவை கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் செயல்பட்டும் வருகிறது. புதுவை மாநிலத்திலிருந்து வரும் நோயாளிகள் இந்த சேவையை பெற தங்கள் ஆதார் அட்டையை கொண்டு வர வேண்டும். புதுவை நோயாளிகளுக்கான தனி வசதி ஸ்கிரீனிங் OTPயில் 2, 3 எண்கள் கொண்ட பிரிவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே சிகிச்சைக்கு ஜிப்மருக்கு வருவோர் தங்களது ஆதார் அட்டையை சமர்ப்பித்து மருத்துவ ஆலோசனைக்கான பதிவேட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. puducherry பல்கலைக்கழக படிப்புகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. puducherry பல்கலைக்கழகத்தில் உள்ள படிப்புகளில் நுழைவுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மட்டுமே சேர்த்துக் கொள்ளப்படுகின்றனர். தேர்வு முடிவுகள் அண்மையில் வெளியான சூழ்நிலையில் puducherry பல்கலைக்கழகம் தற்போது விண்ணப்ப அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. இதுகுறித்து puducherry பல்கலைக்கழக பதிவாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry பல்கலைக்கழகத்தில் உள்ள முதுநிலை மற்றும் முதுநிலை டிப்ளமோ படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்காக வருகின்ற 2025-26ஆம் கல்வியாண்டு மாணவர் சேர்க்கை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பல்கலைக்கழகத்தில் MA, MSc, MCom, MCA, MTech, MBA, நூலக அறிவியல், MLitt, MEd, MPEd, MSW, theatre arts, MBA, LLM, PG, diploma படிப்புகளில் சேர தேர்வு எழுதிய மாணவர் பல்கலைக்கழக இணைய முகவரியில் அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். பொது OBC, NCL, EWS பிரிவினர் விண்ணப்பிக்க கட்டணமாக 250 ரூபாய் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு கூடுதல் படிப்பிற்கும் 100 ரூபாய் செலுத்த வேண்டும். SC, ST பிரிவினர் 150 ரூபாய் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும். இம்மாணவர்கள் கூடுதல் படிப்புகளில் விண்ணப்பிக்க ஒவ்வொரு படிப்பிற்கும் 50 ரூபாய் செலுத்த வேண்டும். மாற்றுத்திறனாளிகள், மாற்று பாலினத்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கூடுதல் கட்டணம் இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்திருக்கிறார். puducherry அதிமுக சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை தர வேண்டும், அரசு பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான 4 ஆண்டு கால ஆட்சியில் எந்த நலத்திட்டங்களும் செயல்படுத்தவில்லை என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் முதலமைச்சரை நேருக்கு நேர் விவாதிக்க சவால் விடுத்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு எந்த பதவியும் இல்லாததால் முதலமைச்சருக்கு சவால் விடுத்துள்ளார். கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து தன்னுடன் நேருக்கு நேர் விவாதிக்க நாராயணசாமி தயாரா என்றும் கேள்வி எழுப்பினார். எந்த தேதி, நேரம், இடம் என நாராயணசாமி தெரிவித்தால் அங்கு தாம் வர தயார் என்றும் சவால் விடுத்திருக்கிறார். புதுவை மாநிலத்தில் தொழிலாளர் நலச்சங்கத்தை நல வாரியமாக மாற்றி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து மாவட்ட ஆட்சியர், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் ஆகியோருக்கு தொழிற்சங்கத்தினர் நன்றி தெரிவித்தனர். புதுவை மாநிலத்தில் தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு ஏற்படுத்த கோரி தொழிற்சங்கங்கள் சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டன. மேலும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைத்து நலத்திட்டங்களை செயல்படுத்த கடந்த 20 ஆண்டுகளாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. அமைப்பு சாரா நலச்சங்கத்தை நலவாரியமாக மாற்றுவதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதை வரவேற்று அனைத்து தொழிற்சங்க தலைவர்கள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனையும் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் AITUC சார்பில் சேது செல்வம், சேகர், INTUC சார்பில் ஞானசேகரன், சொக்கலிங்கம், LPF சார்பில் அண்ணா அடைக்கலம், அங்காளன் மிஷால், ADU சார்பில் பாப்புசுவாமி, LLF Senthil உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற உழைப்பாளர் நாள் விழா கோடைக்காலை இலக்கிய விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் விருதுகளை வழங்கினார். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் உழைப்பாளர் நாள் விழா கோடைக்கலை இலக்கிய விழா நேற்று மாலை நடைபெற்றது. சங்கத் தலைவர் முத்து தலைமை தாங்கினார். செயலாளர் சீனு மோகன்தாசு வரவேற்றார். பொருளாளர் அருள் செல்வம், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு விருது வழங்கினார். விருதுகளை முருகன், கோதண்டபாணி, மருத்துவர் கலைவேந்தன், வழக்கறிஞர் சோழராஜன், ஆசிரியர் கலைவாணி ஆகியோர் பெற்றனர். எல்லா வளமும் எல்லாரும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற தலைப்பில் ராமச்சந்திரன் தலைமையில் உரையரங்கம் நடைபெற்றது. நாட்டிய மிருகமும் நடைபெற்றது. ஆட்சிக்குழு உறுப்பினர் ராசா நன்றி உரையாற்றினார். முத்தியால்பேட்டை தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் சுத்தமான குடிநீர், பொது மற்றும் தனியார் பொது கழிப்பிடம் மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொகுதி முழுவதும் நடைப்பயணம் நடைபெற்றது. முத்தியால்பேட்டை தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைப்பயணம் மேற்கொண்டனர். நிகழ்ச்சிக்கு முத்தியால்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். நடைப்பயணத்தை மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் புதுச்சேரிக்கான ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், மாநில காங்கிரஸ் செயலாளர் சரவணன், காங்கிரஸ் வழக்கறிஞர் அணி தலைவர் மருதுபாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் குமரன் உட்பட பலரும் பங்கேற்றனர். காங்கிரஸ் மாவட்ட வட்டார நிர்வாகிகள், முன்னணி அமைப்புகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை மார்க்கெட் அருகில் தொடங்கிய நடைப்பயணத்தில் சுத்தமான குடிநீர், பொது மற்றும் தனியார் பொது கழிப்பிடம் மேம்படுத்துதல், சாலைகளை பழுது நீக்கம் வேண்டும், ஆரம்ப சுகாதார மேம்பாடு, அரசு பள்ளிகளில் கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும், இளைஞர்களுக்கு தொழிற்கல்வி வாய்ப்பு, குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு குறைந்த விலையில் வீடுகள், வீட்டு மனைப்பட்டா இல்லாதவர்களுக்கு வீடு மனைப்பட்டா, தொகுதி முழுவதும் மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைப்பது, மீனவர்களுக்கு தூண்டில் முள்வளைவு அமைத்து தருவது, பசுமை இடங்களை பாதுகாப்பது, சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்துவது, தொகுதி முழுவதும் சுழற்சி முறையில் மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் உள்ளிட்ட 26 கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைப்பயணம் மேற்கொண்டனர். என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் ஆலய திருப்பணி மற்றும் திலாசுப்பேட்டை என்ஆர் கிங்ஸ் அணிக்கு நன்கொடை வழங்கியுள்ளார். காலாப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் ஏற்பாட்டில் கோட்டக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சோதனைக்குப்பம் ஆலய திருப்பணி மற்றும் திலாசுப்பேட்டை என்ஆர் கிங்ஸ் அணிக்கு நன்கொடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் ஆகியோர் முன்னிலையில் காலாப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் கோட்டக்குப்பம் பகுதியிலுள்ள சோதனைக்குப்பம் சிவகங்கை மாரியம்மன் கோவில் பராமரிப்பு பணிக்காக ரூபாய் 10,000 நன்கொடையினை கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார். இதில் நிர்வாகத்தினர் தேவன், ராஜவேல், வேலு, ஏழுமலை, மணிமாறன், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திலாசுப்பேட்டை என்ஆர் கிங்ஸ் அணிக்கு நன்கொடையாக ரூபாய் 20,000 தொகையினை அணியின் உரிமையாளர் நடராஜனிடம் வழங்கினார். இதில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் ஜெரோம், தர்ஷன் உட்பட துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கட்சியின் நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry அரசின் சமூக நலத்துறை சார்பில் கடற்கரை காந்தி திடலில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பட்டிமன்றம் நடைபெற்றது. puducherry அரசின் சமூக நலத்துறை சார்பில் போதைப்பொருள் பயன்பாடு, போதையால் ஏற்படும் உடல் மனசிதைவு பிரச்சினைகள், போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவது குறித்து விழிப்புணர்வு பேரணி கடந்த 9ஆம் தேதி கம்பன் கலையரங்கில் துவங்கி கடற்கரை சாலை வரை தொடர்ந்தது. திருநங்கைகள் அதிர்வுகள் கலைக்குழுவினர் கடந்த 20ஆம் தேதி முதல் நேற்று வரை நகர மற்றும் கிராம பகுதிகளில் தப்பாட்டம், வீதி நாடகம், விழிப்புணர்வு பாடல்கள், கலை நிகழ்ச்சிகள் மூலமாக அதிக மக்கள் கூடும் இடங்களில் போதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதன் நிறைவு விழா கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இதில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் VP Ramalingam, Venkatesan கலந்து கொண்டு கட்டுரை ஓவிய போட்டிகளில் வெற்றி பெற்ற செவிலிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். துறை செயலர் சுந்தரேசன் வரவேற்றார். தொடர்ந்து போதைப்பொருள் ஒழிப்பு தலைப்பில் நட்சத்திர பேச்சாளர் டாக்டர் பர்வீன் சுல்தானா தலைமையில் பட்டிமன்றம் நடைபெற்றது. இதனை கடற்கரைக்கு வந்த பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். ஏற்பாடுகளை அதிகாரி கருணாநிதி மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர். admk மாநில துணை செயலாளர் குமுதன் 100 மூட்டைகள் சிமெண்டை மொழியன்குளம் சீரமைப்பு பணிக்குழுவிடம் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். பூரணாங்குப்பம் மொழியன்குளம் சீரமைப்பு கட்டுமான பணி அரசு அனுமதியுடன் பூரணாங்குப்பம் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் தற்போது Gayathri charities Exnoro international foundation NDSO ஆகிய NGOக்கள் பங்களிப்புடன் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி கட்டி வருகிறது. 1 கோடி மதிப்பீட்டில் செய்யப்படும் பணிக்கு மேலும் சில கம்பெனிகளின் CSR ஃபண்டும் கோரப்பட்டிருக்கிறது. இப்பணியினை பார்வையிட்ட மணவெளி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புருஷோத்தமன் அவர்களின் மகன் அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் அவர்கள் பார்வையிட்டு தனது பங்களிப்பாக 100 மூட்டைகள் கொண்ட சிமெண்டை மொழியன்குளம் சீரமைப்பு பணி குழுவினரிடம் அன்பளிப்பாக வழங்கினார். நிகழ்வில் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மத்திய அரசின் திட்டங்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மத்திய அரசின் திட்டங்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாற்றுத்திறனாளர்கள் அமைப்புகளின் பேரவையின் ஒருங்கிணைப்பாளரும் சிறப்பு ஆசிரியருமான சுரேஷ் தலைமை தாங்கினார். திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டையை வழங்கினார். அடோர் சொசைட்டி நிறுவனர் வாஞ்சலிங்கம் முருகன் நோக்க உரையாற்றினார். திருநாவுக்கரசு வரவேற்புரையாற்றினார். வெங்கடேசன் நன்றி உரையாற்றினார். இதில் 150க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். மதகடிப்பட்டு பாரதி தேவி ஆங்கில உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. puducherry மாநிலம் மதகடிப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள பாரதி தேவி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இதுகுறித்து பள்ளி நிர்வாகி இளமதியழகன் கூறுகையில், மதகடிப்பட்டில் கடந்த 45 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் எமது பள்ளி puducherry மற்றும் தமிழகத்தை சார்ந்த கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒழுக்கத்துடன் கூடிய சிறந்த கல்வியை போதித்து வருகிறது. கடந்த கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றனர். மாணவி காயத்ரி 483 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்தார். மாணவி அப்சரா 474 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம், மாணவர் ஷரண் பிரசாத் 473 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தனர். மேலும் 450 மதிப்பெண்களுக்கு மேலாக 7 பேரும், 400க்கு மேல் 13 பேரும் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் முதல் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்றனர். மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்கூர் கிராமத்தில் பாஜக மண்டல பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் பாஜக கட்சி கொடி ஏற்றப்பட்டது. தற்போது puducherry யில் உள்ள பல்வேறு இடங்களில் பாஜக கட்சியினை பலப்படுத்தும் பணிகள் நிர்வாகிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்கூர் கிராமத்தில் பாஜக மண்டல பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் பாஜக கட்சியின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மங்கலம் தொகுதியின் தலைவர் சபரி கிரீசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கட்சி நிர்வாகிகள், விவசாய அணி மாநில துணைத் தலைவர் பெருமாள், வில்லியனூர் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், மாவட்ட செயலாளர் கனகராஜ், மாவட்ட செயலாளர் கந்தன், தொகுதியின் நிர்வாகிகள் பச்சையப்பன், ஜெகத் ரட்சகன், பன்னீர் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து கட்சி கொடி ஏற்றி உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மேலும் விழாவில் கலந்து கொண்டு பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. முன்னதாக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி மண்டல பொறுப்பாளர் கார்த்திகேயன் வரவேற்றார். புதுவை மாநில காவல்துறை சார்பில் சனிக்கிழமை நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் 36 மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. புதுவை காவல்துறை சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், புதுவை காவல்துறை சார்பில் சனிக்கிழமை மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் 218 பேர் பங்கேற்றனர். இவர்களில் 33 பெண்கள் ஆவர். மொத்தமாக 63 மனுக்கள் பெறப்பட்டன. தவளக்குப்பம் காவல் நிலைய மக்கள் மன்றத்தில் காவல் துணைத் தலைவர் சத்தியசுந்தரம் பங்கேற்று மனுக்களை பெற்றார். புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் ஆர். கலைவாணன் பங்கேற்று மனுக்களை பெற்றார். காரைக்காலில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா மனுக்களை பெற்றார். 36 மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டது. அதேபோல அந்தந்த பகுதியில் காவல் கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள் பங்கேற்று பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். ஏற்கனவே நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் அளித்த மனுக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டன. மேலும் மக்கள் மனுக்கள் மீது குறிப்பிட்ட நாட்களில் நடவடிக்கை எடுக்கவும் அதற்கான பதிலை உரியவர்களிடம் எடுத்துரைக்கவும் காவல் ஆய்வாளர்களுக்கு உயர் அதிகாரிகள் அறிவுறுத்தினர். puducherry நாட்டிய சாஸ்திரியாலயா இசை மற்றும் நடனப் பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி ஜெயபிரகாஷ் நடத்தும் 15வது சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக puducherry சட்டசபை சபாநாயகர் செல்வம், அரசு கொறடா AKD Arumugam, Kalaimamani Rajamanickam மற்றும் பாரதியார் பல்கலைக்கூடம் முதல்வர் அன்னபூர்ணா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். சபாநாயகர் செல்வம் பேசுகையில், நாட்டிய சாஸ்திரியாலயா இசை மற்றும் நடனப்பள்ளி puducherry யில் 4 பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொண்டு பாரம்பரிய முறையில் பரதம் மிக சிறப்பாக கற்பித்து வருகிறது. மேலும் அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் அவர்களின் குழுவினர் பரதநாட்டியம் சிறப்பாக இடம்பெறுகிறது. puducherry, தமிழ்நாடு மட்டுமல்லாமல் மலேசியா, வியட்நாம் போன்ற வெளிநாடுகளிலும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் நடத்தியுள்ளதும் சிறப்பு.
சகோதரிகள் குரு உமா மற்றும் மாதவி அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வீக கலையான பரதநாட்டியத்தை அனைவரிடமும் ஒரு தொண்டாக பல்வேறு கோவில்களில், கிராமப்புறங்களிலும் சிறைச்சாலைகளில் கொண்டு சென்ற பங்களிப்பை சிறப்பாக செய்துள்ளதற்கு தனது பாராட்டுகளை கூறினார். விழாவில் நாட்டிய சாஸ்திராலயா மாணவர்கள் 19 பேர் சலங்கை பூஜை நடனத்தில் பங்கேற்றனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை சனிப்பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை சனிப்பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேய்பிறை சனிப்பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உதயம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை மகா சனிப்பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் உதயம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை மகா சனி பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் வில்லியனூர் காண்டிமா மசாலா உரிமையாளர் செந்தில்குமார், கிருஷ்ணவேணி குடும்பத்தினர்கள் மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர்.